Tube Tamil வணக்கம். கிரீன்லாந்தில் மிகப்பெரிய பனிப்பாளம் உடைந்து சுமார் 200 மீட்டர் உயரத்திற்கு கடலில் அலை உருவாகி நிலநடுக்கத்தினால் உருவாகின்ற சுனாமி அல்ல, மலையின் உச்சியிலிருந்து விழுகின்ற பனியினாலும் சுனாமி உருவாகலாம் என்பது புதிய அச்சுறுத்தலாக வெளியாகி இருக்கின்றது. கடந்த செப்டம்பர் 16ஆம் திகதி கிரீன்லாண்டினுடைய பனிப்பாளம் உருகி உடைந்து விழுந்தது. உலக காலநிலை விஞ்ஞானிகளுக்கு பேரிடியாக அமைந்தது. அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்க கேட்ட ஒலியானது காதில் மொங்கானால் குத்தியது போன்ற பலத்த ஒலியாக இருந்தது. அது தொடர்ந்து உலகம் முழுவதும் கேட்டுக்கொண்டே இருந்தது. தற்பொழுது வெளியாகி இருக்கும் செய்தி, பல புள்ளிகளில் கிரீன்லாண்டில் இருக்கின்ற மலை பகுதிகளின் பனிப்பாளங்கள் உடைய போவதை ஓராண்டு கால அவதானிப்பு தெரிவிப்பதாக சயின்ஸ் சஞ்சிகை என்று எழுதியிருக்கின்றது. தரையில் இருந்து சுமார் 1200 மீட்டர் தொலைவில் பனியை பிடித்து வைத்திருக்க முடியாமல் புவி வெப்பமாதல் காரணத்தினால் இந்த பனிப்பாளங்கள் நடுங்கிக் கொண்டிருக்கின்றன. இவை விழவேண்டிய தருணம் வந்துவிட்டது. காகம் இருக்க பனம்பழம் விழுந்தது போல இது விழக்கூடிய ஒரு தருணம் இப்பொழுது இருக்கின்றது. 44 மில்லியன் தொன்னளவிலான பனிக்கட்டி இறுக பற்றி பிடிக்கின்ற நிலையில் இருந்து தளர்ந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் பனிக்கட்டி, மண், சல்லி கற்கள் போன்றன பொத்தன கடலில் விழப்போகின்றன. இது கடலில் விழுகின்ற பொழுது கடல் அப்படியே அமைதியாக இருக்காது. உருவாகின்ற அலைதான் சுனாமியாக அமையப் போகின்றது. 25 மில்லியன் கனமீட்டர் அளவிலான பனிப்பாளம் இடிந்து விழப்போகின்றது. இது ரயில் வண்டிகளை ஏற்றி கொண்டு செல்லுகின்ற பிரம்மாண்டமான பயணிகள் கப்பல்கள் 200 கப்பல்களை ஒன்றாக சேர்த்து ஒரே அடியாக உயரத்தில் இருந்து கடலில் போட்டால் எப்படிப்பட்ட அலை கிளம்புமோ அதற்கு இணையான தாக்கம் என்று கூறுகின்றார்கள். சுனாமி அலை 200 மீட்டர் உயரத்திற்கு கிளம்பும். 90 வினாடிகள் இடைவெளியில் 10,000 தண்ணீர் தொட்டிகளை ஒன்றாக தள்ளியது போல தொடர்ந்து இடைவெளி விட்டு நீரலை தள்ளிக்கொண்டே இருக்கும். ஆரம்பத்தில் நியூசிலாந்தில் இப்பொழுது உருகி கொண்டிருக்கின்ற எலா தீவு என்கின்ற பகுதியில் விழுகின்ற பொழுது 30 மீட்டர்களில் உயர்ந்து அதன் பின்னர் 70 கிலோமீட்டர் தொலைவில் 4 மீட்டர் உயரமான அலையாக ஓடி செல்லும். கிரீன்லாந்தில் மட்டும் நீர் 100 மீட்டர் அளவிற்கு உள்ளே நுழைந்து செல்லும். இந்த பனிக்களி அந்த நாட்டின் குடியிருப்புகளில் மிக பெரும் சேதத்தை ஏற்படுத்தும். அது மாத்திரமல்லாமல் உலகம் முழுவதிலும் கடலினுடைய நீர்மட்ட உயர்வின் பாதிப்பும் சுனாமி அலைகளும் பாதிப்பை ஏற்படுத்தப் போகின்றன.
கிரீன்லாந்தில் சுனாமி இதுதான் முதல் தடவை அல்ல. பனிப்பாளம் உடைவதனால் ஏற்படுகின்ற அலைகள் காரணமாக 2017ஆம் ஆண்டு 11 வீடுகளை நீர் அள்ளி சென்றது. இதுபோல 1958ஆம் ஆண்டு விழுந்த பெரும் பாலம் காரணமாக 524 மீட்டர்கள் உயரத்தில் இருந்த மலைப்பகுதி மரங்களையும் அது கழுவி சென்றது. இப்படி செல்லுகின்ற இந்த சுனாமியானது அருகில் இருக்கும் மலைகளில் இருக்கும் பனிக்கட்டிகளை கழுவுகின்ற பொழுது பனிமலைகள் ஆடை குலைந்து நிற்கும். அந்த பனிக்கட்டிகளும் கடல் மட்டத்தை உயர்த்தும். Stephen Hicks University College of லண்டனில் இருந்து கூறுகின்ற பொழுது, இது காலம் சந்திக்க போகின்ற பெரும் பிரச்சனையாகவும் பெரும் நிலநடுக்க அதிர்வு போலவும் இருக்க போவதாக தெரிவிக்கின்றார். கிரீன்லாந்து பனிமலை வீழ்தல் என்பது கடல் மட்டத்தை மெல்லென உயர்த்தும் என்பதுதான் இதுவரை செய்தியாக இருந்தது. ஆனால் இப்பொழுதுதான் அது பெரும் சுனாமி அலைகளை கிளப்பப் போகின்றது. சுனாமியாக வருகின்றது காலநிலை என்பது விஞ்ஞானிகளுக்கு பலத்த எச்சரிக்கையாக இருக்கின்றது. மலையிலிருந்து எதற்காக நதி வருகின்றது? மலையின் உச்சியில் இருக்கின்ற பனிப்பாளங்கள் கரைகின்ற பொழுது நதியாக மாறுகின்றது. இது இந்து நதி, கங்கை நதி, வோல்கா நதி என்று பாய்கின்றது. ஆனால் கேள்வி என்னவென்றால், சங்க காலத்து புலவன் ஒருவன் பாடுகின்ற பொழுது காதலர்கள் மலையிலிருந்து வரும் அருவியை பார்த்த பொழுது மலை தம்மை போலவே காதல் கைகூடாமல் அழுகிறது என்றும், ஒரு கவிஞன் அதையே பார்க்கின்ற பொழுது கருப்பு நிறமான மலையில் வெள்ளி தந்தமுள்ள யானை போல அவனுக்கு தெரிகின்றது. இக்காலத்து கவிஞர் ஒருவர் மலையிலிருந்து விழுகின்ற நீர் சமுதாயத்தில் வாழ முடியாத இருக்கின்ற தன்னுடைய வாழ்க்கை சமுதாயத்தை விட்டு ஓடினாலும் அதே சமுதாயத்தில் தான் இருக்கின்றது என்று பாடியதை போல பாடல்கள் வந்தன. ஆனால் அதே மலையில் இருந்து பனிப்பாளம் விழுந்து சுனாமியாக வந்து மக்களை அள்ளி செல்லுகின்ற பொழுது அதை எப்படி பாடப்போகின்றார்கள் இன்றைய முகநூல் கவிஞர்கள் என்பதுதான் சுவாரஸ்யமான கேள்வியாகவும் இருக்கின்றது. இன்றைய இலங்கை பத்திரிகைகளின் முக்கிய செய்திகள். வடக்கு கிழக்கு மக்கள் தன்னையே ஆதரிக்க முடிவு செய்துவிட்டார்கள் என்று ரணில் விக்ரமசிங்கா கூறுகின்றார். தான் தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பேன் என்றும் பேசியிருக்கின்றார். சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு பிரேமதாசா என்கின்ற பேரில்லையாக இருந்தால் அவருக்கு வரலாறு இல்லை என்றும், ரணில் விக்ரமசிங்காவினுடைய காமெடித்தனமான கேள்விகளுக்கு தாம் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அனுரகுமார திசநாயக்கா பேசியிருக்கின்றார். அனைவரும் சுதந்திரமாக சமத்துவமாக இந்த நாட்டில் வாழ்வதற்கு உரிமை உண்டு என்று சஜித் பிரேமதாசா கூறியிருக்கின்றார். சஜித் பிரேமதாசாவுடன் தாம் செய்து கொண்ட ஒப்பந்தம் ஒரு வரலாற்று புகழ்மிக்க ஒப்பந்தம் என்றும் மாபெரும் மைல்கல் என்றும் மனோ கணேசன் புகழாரம் சூட்டியிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்காவை இன்னமும் ஆதரிப்பதற்கு தயக்கம் ஏன் என்று அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் கேட்டிருக்கின்றார். சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கும் தமது முடிவில் எத்தகைய மாற்றங்களும் கிடையாது என்று தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அறிவித்திருக்கின்றார். அரசியல் பொருளாதார ஆய்வாளர் கலாநிதி அகிலன் கதிர்காமர் வழங்கிய பேட்டி வெளியாகி இருக்கின்றது. தமிழ் மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இந்த தேர்தலின் பின்னர் ஒரு பொது அரசாங்கம் அமைகின்ற பொழுது தமிழ் மக்களும் இணைந்த ஓர் ஆட்சியை உருவாக்கி அரசாங்கங்களுடன் இணைந்துதான் உரிமைகளை வென்றெடுக்க வேண்டுமே அல்லாமல் தமிழர்களுக்கான ஒரு பொது வேட்பாளர் பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையாது என்றும் சிங்கள மக்களிடையே அங்கும் தேசியவாதத்தை பேசுவோரை உயிர்த்தெழ செய்யும் என்றும் அவர் இதிலே குறிப்பிடுகின்றார். தொழிலாளர் வர்க்கத்தின் மீது சுமைகளை அதிகரித்து மீட்சியை பெற முடியாது என்று சஜித் பிரேமதாசா கூறியிருக்கின்றார். ரணிலுடன் இணைவதற்கு சஜித்திற்கு இன்னமும் சந்தர்ப்பம் இருக்கின்றது என்று ஐக்கிய தேசிய கட்சி தெரிவிக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் ஒற்றுமை இல்லை, யாருக்கு வாக்களிப்பதென்று தமிழ் சிங்கள மக்களிடையே குழப்ப நிலை தொடர்வதாக மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் அம்பிகா சற்குணநாதன் குறிப்பிடுகின்றார். சலுகைகளுக்காக கட்சி தாவியவர்களை நம்பி அரசியல் பயணம் தேவையில்லை என்று மனோ கணேசன் எம்பி கூறுகின்றார். எரிவாயு சிலிண்டர் சின்னத்தின் வெற்றியே இன்று அவசியமாகும், பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர் ரணில் மட்டுமே என்று கூறுகின்றார் அமைச்சர் டக்ளஸ். இவ்வாறு பல கருத்துக்கள் இன்றைய இலங்கை பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.